உடற்பயிற்சிக்கு முன்னாடி எப்படி நம்ம உடலை ஆயத்தப்படுத்தக்கூடிய வாம பயிற்சிகள் முக்கியமோ அதே மாதிரி உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சு, உடற்பயிற்சினா உடற்பயிற்சி மட்டும் இல்லை, உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, எப்போவாவது நம்ம விளையாடுறது, இந்த மாதிரி இது எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு cool down or warm down அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உடலை ஆசுவாசப்படுத்தக்கூடிய பயிற்சியும் மிக மிக முக்கியம். ஏன் அது முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, ஒரு காரை நீங்க 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓட்டிக்கிட்டு போயிட்டு நீங்க சேர வேண்டிய இடம் வந்துருச்சுன்னு சொல்லி உடனே பிரேக் போட்டு ஸ்டாப் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? ஸோ அதே மாதிரி தான் நம்ம உடம்பும். நம்ம அதிகமாக உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை சப்ளை பண்றதுக்காக இதயம் வேகமா துடிச்சு ரத்தத்தை உடல் முழுக்க இருக்கக்கூடிய தசைகளுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கும். இதனாலதான் நம்மளோட ஹார்ட் ரேட் வந்து உடற்பயிற்சி பண்ணும்போது அதிகமாகுது. நீங்க உடற்பயிற்சி ஆரம்பிக்கும் போது எப்படி படிப்படியா உங்க ஹார்ட் ரேட் உயர்ந்ததோ அதே மாதிரி உடற்பயிற்சி முடிக்கும் போதும் படிப்படியா அது குறையணும். ஆனா அது குறையாம நீங்க அப்படியே அடுத்த வேலைக்கு போகும்போது மசில் வந்து வேக வேகமா நம்ம உடற்பயிற்சி பண்ணும்போது இயங்கிக்கிட்டு இருக்கும். அந்த இயக்கத்துக்கு தேவையான எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ரத்தத்துல இருக்க நியூட்ரிஷன்ஸை வச்சு ஏடிபி, ஏடிபி மூலக்கூறுகளா அந்த குளுக்கோஸை கன்வெர்ட் பண்ணி மசில்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் எனர்ஜியா. அந்த டைம்ல அங்கே மெட்டபாலிக் வேஸ்ட் ப்ராடக்ட்ஸும் வந்து ஸ்டோர் ஆகும். அதே மாதிரி லாக்டிக் ஆசிட்னு சொல்லுவோம், அதான் மெட்டபாலிக் எண்ட் ப்ராடக்டா வரும் அது. ஸோ இந்த லாக்டிக் ஆசிடையும் நம்ம உடம்பு எலிமினேட் பண்ணணும் அப்படின்னா ரத்த ஓட்டம் அதிக அளவு போகணும். இது எல்லாமே நீங்க உடற்பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சரியா நடந்துட்டு இருக்கும். திடீர்னு அதை ஸ்டாப் பண்ணும்போது அந்த ப்ராசஸ்மே ஸ்டாப் ஆயிடும். அப்போ அதிக அளவு மசில்ஸுக்கு போன ரத்தம் அங்கேயே நின்று ஸ்லோவாக தான் அந்த இடத்த விட்டு வெளியில வரும். ஸோ அதனாலுமே அந்த பிளட் பூலிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ப்ராசஸ்னாலுமே உங்களோட தசைகள் வீக்கமாகவும் வலியோடவும் அடுத்த நாள் ஈஸியாக மூவ் பண்ண முடியாம சோர்னஸோடவும் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வராமல் தவிர்க்கிறதுக்கு நீங்க உடற்பயிற்சிக்கு அப்புறம் வெறும் 5 நிமிடம் ஒதுக்குனா போதும். அதுலேயே நீங்க கூல் டவுன் பண்ணி உங்க தசைகளையும் உங்களோட இதயத்தையும் ரிலாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோல நான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க கூல் டவுன் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். குனிய முடியும் உங்களால அப்படின்னா நீங்க குனிஞ்சுட்டு ஸ்லோவா கை எப்படி உள்ள வெளியில உங்க பிரீதிங் பேட்டர்னோட சேர்த்து மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. கையை ஃபுல்லாக தொங்க விட்டு அதில் எந்த டென்ஷனுமே இருக்கக்கூடாது. கம்ப்ளீட்டாக கிராவிட்டியோட ஃபோர்ஸில் வந்து கையை அப்படி உள்ள வெளியில அசைங்க. இது ஒரு 20 செகண்ட்ஸ் இப்படியே பண்ணுங்க. இதை முடிச்சதுக்கப்புறம் முன்னாடி பின்னாடி இப்படி சைடில் இப்படி ஒரு 20 செகண்ட்ஸ் பண்ணுங்க. இதை முடிச்சதுக்கப்புறம் கையை அப்படி சுத்தணும். இப்படி கிளாக் வைஸ் 10 முறை, ஆன்டி கிளாக் வைஸ்ல 10 முறை. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே பொறுமையாக கீழே உட்கார முடிஞ்சவங்க கீழே உட்காருங்க. கீழே உட்கார முடியாதவங்க கட்டிலில் கூட உட்காந்துக்கிட்டு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பொறுமையாக உட்காந்துக்கிட்டு காலை நல்லா இப்படி உள்ள வெளியில அசைச்சு மசில்ஸ் எல்லாம் லூஸ் பண்ணுங்க.
மூச்சை மட்டும் நல்லா இழுத்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உடம்பு நல்லா லூஸ் பண்ணிட்டு இதில் ஒரு 20 செகண்ட்ஸ் இப்படியே நல்லா மசில்ஸ் எல்லாம் நல்லா ஷேக் பண்ணி லூஸ் பண்ணதுக்கப்புறம் பொறுமையாக ஒரு ரெண்டு காலையும் இப்படி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு லேசாக ஜஸ்ட்டு ஷேக் பண்ணுங்க மசில்ஸ் எல்லாம். பொறுமையாக அப்படியே காலில் இருக்க தசைகள்லாம் அப்படியே லூஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 20 செகண்ட்ஸ் அப்படியே பொறுமையாக ஷேக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பொறுமையாக காலை அப்படி ஓப்பன் பண்ணிட்டு ஹிப்பை பொறுமையாக மொபிலிட்டி கொஞ்சம் கொடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி 90-90 ஸ்ட்ரெச் இது, இதை ஸ்லோவாக பண்ணிக்கோங்க. இப்படி பண்ண முடியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே ரெண்டு காலையும் ஒன்றா வச்சு இப்படி பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு 10 முறை இந்த பக்கமும் இந்த பக்கமும். இல்லை எனக்கு ஹிப் ஜாயிண்ட் நல்லாவே திரும்பும் அப்படின்னா இப்படி ஒரு 10 முறை. இல்லைனாலும் இது இவ்வளோதான் போகுதுன்னா இதோட ஸ்டாப் பண்ணிடுங்க. இப்படி போகிற தூரம் வரைக்கும் ஸ்டாப் பண்ணிட்டு பண்ணுங்க. எனக்கு ஃபுல்லாக போகிறதுனால நீங்களும் ஃபுல்லாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்படி பண்ணுறச்சு அந்த கை வந்து பாருங்கள் பின்னாடி அப்படியே தான் இருக்கணும். கையை அப்படி தூக்கிடுவீங்க ஒரு சிலர்லாம் இப்படி தூக்கி தூக்கி பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணாதீங்க, அது உங்களுக்கு பயன் இருக்காது. தூக்காமல் எவ்வளோ தூரம் இப்படி ரொட்டேட் பண்ண முடியுமோ இது ஒரு 10 முறை பண்ணிட்டீங்கன்னா இது முடிஞ்சிடும். அப்புறம் பொறுமையாக அப்படி காலை நீட்டிக்கோங்க. நீட்டிட்டு பொறுமையாக முட்டியை பிடிச்சிட்டு உங்களால் இப்படி தொட முடியும்னா தொடுங்க, இல்லைன்னா ஜஸ்ட் இந்த ரேஞ்சில் பிடிச்சிட்டு அப்படியே ஒரு 15 செகண்ட்ஸ் எந்த அளவு ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ ஸ்ட்ரெச் பண்ணி 15 செகண்ட்ஸ் அப்படியே இருங்க. ஸோ இப்படி காலை நீட்டி இப்படி ஒரு 15 செகண்ட்ஸ் இருந்தீங்கன்னா இது முடிஞ்சிடும். இது பண்ண முடியாதவங்க ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. எவ்வளோ தூரம் நான் சொன்ன மாதிரி எவ்வளோ தூரம் உங்களால் முட்டியை பெண்ட் பண்ணாமல் தொட முடியுமோ அவ்வளோ தூரம் தொட்டால் போதும். அதுக்கப்புறம் ஒரு காலை இப்படி பெண்ட் பண்ணிட்டு ஒரு காலை மட்டும் இப்படி பிடிக்க முடியுதா பாருங்க. ஸோ இந்த மாதிரி பிடிச்ச ஒரு 15 செகண்ட்ஸ். இல்லை இதுவும் இப்படி உங்களுக்கு காலை பிடிக்க முடியலன்னா ஜஸ்ட்டு கீழே எவ்வளோ தூரம் உங்களுக்கு போக முடியுமோ போங்க இப்படி. அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு 15 செகண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து உங்கள் மசில்ஸை நல்லா வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், காலை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா பொறுமையாக உங்களோட ரெண்டு காலையும் இப்படி ஒன்றா சேர்த்து பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். நிறைய பேர் பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரெச்னால் இப்படி வச்சுட்டு இப்படி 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 அசைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி அசைச்சாலும் ஓகே தான், பட் இல்லை அப்படின்னாலும் ஜஸ்ட் இப்படியே ஹோல்ட் பண்ணாலுமே ஓகே தான். காலை எவ்வளோ தூரம் கீழே ப்ரெஸ் பண்ண முடியுமோ லேசாக ஒரு ப்ரெஷர் கொடுத்து அப்படியே கூட ஹோல்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படி 15 செகண்ட்ஸ் முடிச்சிட்டிங்கன்னா இது முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் கடைசியாக எழுந்து நின்றுட்டு உங்களோட ரெண்டு கையை வச்சு ஃபுல் பாடியும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி அப்படியே கொண்டு வந்து கீழே டச் பண்ணுங்க. உங்களுக்கு கீழே டச் பண்ண முடியலனாலும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ தூரம் உங்களுக்கு குனிய முடியுமோ வலி இல்லாமல் அவ்வளோ தூரம் குனிங்க. இல்லை என்னால் குனியவே முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு இப்படி ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணிட்டு அப்படியே விட்டுருங்க, இதுவே போதுமானது. அவ்வளோதாங்க, இவ்வளோதான் சிம்பிளான கூல் டவுன். இது எல்லாம் முடிச்சுட்டு இன்னமும் உங்களுக்கு கொஞ்சம் அந்த பாடி எக்ஸசைஸ் பண்ணதோட எஃபெக்ட் போகலை அப்படின்னா ரிலாக்ஸாக படுத்துருங்க ஒரு 2 மினிட்ஸ். இப்படி சவாசனா போஸ்டில் வந்து அமைதியாக படுத்துருங்க. இப்படி ஒரு 40 செகண்ட்ஸ் வரைக்கும் படுத்தீங்கனாலே போதும். ஏன்னா நமக்கு டைம் நிறைய இருக்காது. இல்லை எனக்கு 40 செகண்ட்ஸ்க்கு மேலேயே டைம் இருக்குது அப்படின்னா 2 மினிட்ஸ் வரைக்கும் கூட நீங்கள் படுத்துருக்கலாம். ஏன்னா நம்ம கிரவுண்டடாக இருக்கும்போது ஹார்ட் ரேட் சீக்கிரமே டவுன் ஆகிடும். ஸோ நமக்கு இன்னும் கூட ரிகவர் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, இதெல்லாம் தான் உங்களோட கூல் டவுன் ப்ரொசீஜர்ஸ். ஸோ இதெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுறதோட டென்ஷன் இங்கேயே முடிஞ்சிடும். நம்ம ஹாப்பியாக அடுத்த வேலையை பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் எக்ஸசைஸ் பண்ணிட்டு அடுத்த நாளும் அதுக்கு அடுத்த நாள்லாம் வலியால கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த கூல் டவுன் டெக்னிக்ஸ் எல்லாம் பண்றீங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி கூல் டவுன் பண்ணணும்னு தெரியாது, இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நினைச்சீங்கனாலும், கூல் டவுன் பண்ணணும்னு தெரியும் ஆனால் எப்படி பண்றதுன்னு தெரியாது, இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். மேலும் இது மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு physiopride சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாரும் பயன்பெறுங்க. நன்றி.